புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பிரபல தமிழ் செய்தி தொலைக்காட்சிகளில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிய சௌந்தர்யா அவர்கள் தன்னுடைய 30வது வயதிலேயே திடீரென தற்போது காலமாகி இருப்பது தான் ஊடகத்துறையினரிடையேயும் அரசியல் கட்சியினரிடையேயும் மக்களிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. 30 வயதே ஆன சௌந்தர்யா அவர்களுக்கு திடீரென என்ன நடந்தது, எப்படி காலமானாங்க, அவங்களுடைய மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்ற மாதிரியும் தமிழ்நாடு ஆளுநர், பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, பாமகவின் அன்புமணி ராமதாஸ் என்று பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றியும், சௌந்தர்யா அவர்களை பற்றியும், அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா அவர்களின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தனியார் தொலைக்காட்சிகள்ல செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி வந்த சௌந்தர்யா அவர்கள் 2024 ஜூலை மாதம் 26ஆம் தேதி அதிகாலை காலமாகி இருக்காங்க. அவங்களுடைய மறைவு 30 வயதே ஆன சௌந்தர்யா அவர்களுடைய மறைவு மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கள்ளக்குறிச்சியை சார்ந்தவங்க தான் சௌந்தர்யா அவர்கள். செய்தித்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் பல்வேறு தொலைக்காட்சிகளில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியிருக்காங்க. பிரபல தொலைக்காட்சிகளான சத்தியம் தொலைக்காட்சி, பாலிமர் மற்றும் நியூஸ் தமிழ் ஆகிய தொலைக்காட்சிகளில் திறமையாக பணியாற்றியிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த 2023ஆம் ஆண்டு சௌந்தர்யா அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சையை மேற்கொண்டு வந்திருக்காங்க. இருந்தபோதும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதன் பின்புதான் மருத்துவர்களின் ஆலோசனையின்படி புற்றுநோய் பரிசோதனையை மேற்கொண்டிருக்காங்க. அப்போது யாரும் எதிர்பாராத வகையில புற்றுநோய் 4வது நிலையில் இருந்தது கண்டறியப்பட்டது. இதனால அதிர்ச்சி அடைந்த சௌந்தர்யாவிற்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆறுதல் தெரிவித்தாங்க. மீண்டும் செய்தித்துறையில் பணியாற்ற வர வேண்டும் என்ற நம்பிக்கையை கொடுத்தாங்க. 2023ஆம் ஆண்டு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் இரத்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாங்க.
அவங்க பணியாற்றிய தொலைக்காட்சி நிர்வாகம் சார்பில் பல்வேறு உதவிகள் செய்யப்பட்ட நிலையில தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் 5.51 லட்சமும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பில் 5 லட்சமும் நிதி உதவி அளிக்கப்பட்டது. இருந்தாலும் எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை மட்டுமே அவங்களுடைய இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் என்பதால அந்த சிகிச்சைக்கு 50 லட்சம் வரை தேவைப்பட்டதாம். இதனால பொதுமக்களிடமும் நிதி உதவியை அப்போது கேட்டிருந்தாங்க. பலரும் அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்திருந்தாங்க. நியூஸ் 24x7 Tamil சேனல்ல செய்தி வாசிப்பாளராக கடைசியாக பணியாற்றியிருந்தாங்க சௌந்தர்யா அவர்கள். இவங்களுடைய முழு பெயர் சௌந்தர்யா அமுத மொழி. துரு துருவென எல்லாரிடமும் அன்பை மட்டுமே விதைக்கும் அவங்களுடைய மறைவு அனைவரையுமே உறைய வைத்திருக்கின்றது. அவங்களுடைய புற்றுநோய் சிகிச்சைக்காக அவங்க வேலை பார்க்கும் நிறுவனம், அரசு, நட்பு வட்டாரங்கள் என்று பலரும் அவங்களுடைய மருத்துவ செலவில் பங்கெடுத்து கொண்டாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். தன்னால் முடிந்த வரையில் போராடி எப்படியும் மீண்டு வந்து விடுவேன் அப்படின்ற நம்பிக்கையோட 2 கீமோதெரபியையும் புன்னகையுடனேயே எதிர்கொண்டிருந்தாங்க சௌந்தர்யா அவர்கள். அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் தான் எதிர்கொள்ளும் வலியை கூட அத்தனை பாசிட்டிவ் எனர்ஜியுடன் தொடர்ந்து பகிர்ந்து வந்தாங்க. இறுதியாக அப்ளாஸ்டிக் அனிமியா என்கின்ற பிரச்சனை ஏற்பட அதற்கான சிகிச்சைக்காக பண உதவி கோரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் பதிவொன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதற்காக சிகிச்சை தற்போது நடைபெற இருந்த நிலையில தான் அதற்கு முன்னதாகவே அவங்களுடைய மறைவு ஏற்பட்டிருக்கின்றது. அத்தனை நம்பிக்கையுடன் மீண்டு துளிர்விட காத்திருந்த செடியை வேருடன் வெட்டி சாய்த்திருக்கின்றது இந்த காலம். மீண்டு வருவேன், செய்தி வாசிப்பேன் என்கிற அவங்களுடைய நம்பிக்கை அத்தனை பேருக்குள்ளும் நம்பிக்கையை விதைக்க நிச்சயம் நீ மீண்டு வருவாய் சௌந்தர்யா என அவரை போலவே அவருடைய குடும்பத்தினரும் நண்பர்களும் அதீத நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. அவங்களுடைய இந்த திடீர் மறைவு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சௌந்தர்யா அவர்களுடைய மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்காங்க. யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக ஆளுநர் RN Ravi, திமுக அமைச்சர் சாமிநாதன், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆளுநர் RN Ravi அவர்கள், சௌந்தர்யா அவர்களின் அகால மரணத்தால் வேதனை அடைந்தேன். அவர் ஒரு இளம், பிரகாசமான மற்றும் சிறந்த செய்தி தொகுப்பாளராக விளங்கினார். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எனது அனுதாபங்கள். ஓம் சாந்தி என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்னா, நியூஸ் தமிழ் 24x7 தொலைக்காட்சியில் செய்தி தொகுப்பாளராக பணியாற்றி வந்த செல்வி ஏ சௌந்தர்யா அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமுற்றேன். அன்பு சகோதரி செல்வி சௌந்தர்யா அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்னா, நியூஸ் தமிழ் 24x7 செய்தி தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சகோதரி சௌந்தர்யா அமுதமொழி உடல்நலக்குறைவால் உயிரிழந்த செய்தி அறிந்து வேதனை அடைந்தேன். ஊடக உலகில் சாதித்திருக்க வேண்டிய சகோதரி இளம் வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தது அவரது குடும்பத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், நியூஸ் தமிழ் 24x7 தொலைக்காட்சி பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலும் அனுதாபங்களும் என்று பதிவிட்டிருக்கின்றார். அடுத்ததாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்னா, செய்தி வாசிப்பாளராக நியூஸ் தமிழ் 24x7 தொலைக்காட்சியில் பணியாற்றி வந்த பத்திரிகையாளர் சகோதரி சௌந்தர்யா அமுதமொழி அவர்கள் உடல்நலக்குறைவால் இன்று காலமான செய்தி மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஊடகத்துறையில் பல சாதனைகள் படைக்கும் கனவுகளோடு இருந்த சகோதரி சௌந்தர்யா அமுதமொழி அவர்களை இளம் வயதிலேயே பறிகொடுத்திருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் நியூஸ் தமிழ் டிவி 24x7 ஊடக நண்பர்களுக்கும் ஆறுதல் சொல்ல வார்த்தைகள் இல்லை. இந்த கடினமான நேரத்தில் இருந்து அவர்கள் மீண்டு வரவும் அவரது ஆன்மா சாந்தி அடையவும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி என்று பதிவிட்டிருக்கிறார். அடுத்ததாக தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனியார் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராக பணிபுரிந்து வந்த சௌந்தர்யா உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று, அதாவது ஜூலை 26ஆம் தேதி காலமானார் என்ற செய்தியை அறிந்து மிகுந்த மன வருத்தமடைந்தேன். அன்னாரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவரின் பிரிவால் வாடும் குடும்பத்தினருக்கும் ஊடகம் மற்றும் பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அடுத்ததாக அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்னா, புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நியூஸ் தமிழ் 24x7 தொலைக்காட்சியின் செய்தி வாசிப்பாளர் செல்வி சௌந்தர்யா அவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த செய்தி மிகவும் வேதனையையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. செல்வி சௌந்தர்யா அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கும் நியூஸ் தமிழ் 24x7 தொலைக்காட்சி பணியாளர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார். இப்படியாக பார்த்தீங்கன்னா ஊடகத்துறையினரும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் முக்கிய புள்ளிகளும் பொதுமக்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. 30 வயதே ஆன பிரபல தமிழ் தொலைக்காட்சிகளில், தமிழ் செய்தி தொலைக்காட்சிகளில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி வந்த கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சௌந்தர்யா அவர்கள் திடீரென புற்றுநோயால் காலமானது ஒட்டுமொத்த மக்களிடையேயும், அதாவது இளம் வயதிலேயே காலமானது ஒட்டுமொத்த மக்களிடையேயும் தமிழக மக்களிடையேயும் மிக பெரும் சோகத்தையும் வேதனையையும் கொடுத்திருக்கின்றது.
சௌந்தர்யா அவர்களுடைய மறைவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காலமாகி இருப்பது மிக மிக கொடுமையான ஒன்று என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சௌந்தர்யா அவர்களை பற்றியும் அவங்க எப்படி மறைந்தாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, பிரபல கட்சி தலைவர்களெல்லாம் அவங்களுக்கு எப்படி ஆழ்ந்த இரங்கல்களை சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.